என்ன அடிச்சாலும் உதைச்சாலும் கத்தியில குத்துனாலும் எண்ணெய் சட்டியில கைய விட்டாலும் ஹீரோவுக்கு வலிக்காதா? அப்படி ஒரு ஹீரோவோட பயணமான novocaine படத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம Rasika ரெக்கமெண்டேஷன்ஸ்ல பார்க்க போறோம். நம்ம ஹீரோவுக்கு CIPA அப்படின்ற மெடிக்கல் கண்டிஷன் இருக்கு. இது இருக்கிறவங்களுக்கு வலி தெரியாது, டெம்பரேச்சர் ஃபீல் ஆகாது, வேர்க்காது. அந்த ஹீரோ வேலை செய்யற பேங்கை கொள்ளையடிக்க ஒரு கும்பல் வராங்க. ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்டை கிட்னாப் பண்ணிட்டு போறாங்க. அவங்கள சேஸ் பண்ணிட்டு போற ஹீரோவோட சாகசம் தான் இந்த படம். அமேசான் பிரைம்ல இந்த ஹாலிவுட் படம் கிட்டத்தட்ட 80% ஃபேன்ஸுக்கு பிடிச்சிருக்கு. ஒரு வினோதமான மெடிக்கல் கண்டிஷனை வச்சு எமோஷனா கதை பண்ணிருக்கலாம். ஆனா அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா அவுட் அண்ட் அவுட் ஆக்ஷன் படமா இருக்கிறதே நோவக்கேன தனிச்சு காட்டுது. ஜாக் விட்டோட நடிப்பு, அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் பாக்குற ஆடியன்ஸுக்கு பரபரப்பை கூட்டிக்கிட்டே தான் இருக்கும். என்ன CIPA பத்தி தெரியாம பாக்குறவங்களுக்கு மேபி இது கனெக்ட் ஆகாம இருக்கலாம். ஒரு 2 மணி நேரம் ஜாலியா புதுமையான ஒரு ஆக்ஷன் படம் பார்க்கணுமா? novocaine super சாய்ஸா இருக்கும். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க பார்த்த ஏதாவது யூனிக்கான படத்தை நாம சஜஸ்ட் பண்ணணும்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.